Hi hello welcome to Learning Sun City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு அப்டேட் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ அப்டேட் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து சேர்ந்துடும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ டென்த்து குவாலிஃபிகேஷன், அதாவது இந்த பொங்கல் பீரியடில் வந்து டென் பதினாறு பதினேழு அந்த டேட்டில் வந்து ஒரு அலுவலக உதவியாளர் வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னொரு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். இதுக்கு முன்னாடி வந்து அலுவலக உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டென்த்து படிச்சிருந்தாலே போதும். ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா ஸோ நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். ஸோ இது ஒரு நல்ல அரிய வேலைவாய்ப்பு. ஸோ மேலும் விவரங்களாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை கிண்டி சென்னையில் வந்து இருக்குது. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சம் ஐம்பதாயிரம் வரையும் சம்பளம் கொடுக்குறாங்க. கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதால போதும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆனவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதி இப்படி பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். ஆனவங்க வந்து இதுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ அதிகபட்சம் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஜிடி ஜென்ரல் டர்னை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்க யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் எஸ்சி, எஸ்சி, எஸ்டி அவங்களும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் அது இல்லாமல் இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து படிச்சிட்டீங்க அப்படின்னா டென்த்துக்கு மேலே அதிகமாக நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சம் வயது வரம்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து டென்த்து வந்து படிச்சிட்டீங்க, டென்த்துக்கு மேலே டுவெல்த்து காலேஜெல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் வயது வரம்பு உங்களுக்கு கிடையாது. ஸோ முன்னாள் இராணுவர், ஸோ நீங்கள் முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அதிகபட்சம் ஐம்பத்தி மூணு வயது வரைக்கும் ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே முன்னாள் இராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓசி, பிசி, எம்பிசியாக இருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கூடுதலாக டென் இயர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் ஸோ இனம் வாரியாக எவ்வளோ காலிப்படங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்று கொடுத்துருக்காங்க. பிசிக்கு ஒன்று கொடுத்தாங்க. ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவருக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பிசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று, அண்ட் எம்பிசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று, பிசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று, டோட்டலாக வந்து ஐந்து காலிப்படங்கள் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ அந்த முன்னுரிமை உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, மொத்தம் வந்து ஆறு. ஸோ ஓகேங்களா? டோட்டலாக வந்து ஆறு காலிப்படங்கள். அதில் வந்து முன்னுரிமை உள்ளவங்களுக்கு வந்து ஒன்றும், முன்னுரிமை அற்றவர்களுக்கு ஐந்து வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஆறு காலிப்படங்கள். ஸோ ஓகே, இது வந்து எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா போஸ்ட் மூலியமாக தான் விண்ணப்பிக்கணும். அண்டு எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு. ஸோ நீங்கள் வந்து எயித்து வந்து படிச்சிருக்கீங்க, எட்டாம் வகுப்பு படிச்சனால இதுக்கு வந்து போதும். நீங்கள் அதிகபட்சம் எது படிச்சாலும் ஓகே. ஆனால் இங்கே எட்டாம் வகுப்பு மார்க் ஷீட் வந்து இங்கே தேவைப்படும். ஸோ எட்டாம் வகுப்பு மார்க் ஷீட்டுக்கு என்ன பண்ணுறதுனா, நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் போயிட்டு ஹெச்எம்கிட்ட போயிட்டு ஸோ எனக்கு இந்த மாதிரி என்னுடைய மார்க் ஷீட் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ மார்க் ஃபில்அப் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் சைன் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கெசட் ஆஃபீஸர், ஸோ அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைன் வாங்கிட்டு அட்ரஸில் வந்து வாங்கிட்டு வந்துருக்கணும். ஓகேங்களா? அதை வந்து முக்கியமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ், ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு வந்து முன்னுரிமை வேணும் அப்படின்னா எது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவையோ இல்லை முன்னாள் இராணுவத்தினரோ இல்லை முன்னாள் இராணுவத்தில் அந்த வாரிசுலோ, அடுத்து வந்து கலப்பு திருமணம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நன்கொடையாளர், இந்த மாதிரினா உங்களுக்கு எதுக்கு முன்னுரிமை வேணுமோ அதுக்கான முன்னுரிமை சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ கீழே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ பிஹெச் மாற்றுத்திறனாளி அப்படின்னா ஸோ மாவட்ட தலைமை மருத்துவ குழுவினரால் வழங்கப்பட்ட சான்று இருக்கணும். ஆனால் ஆதரவற்ற விதவை அப்படின்னா வருவாய் பிரிவு அலுவலர் மற்றும் மாவட்ட உதவியாளர் ஆட்சியர், ஸோ உங்கள்கிட்ட வாங்கின சர்டிஃபிகேட் இருக்கணும். அடுத்து முன்னாள் ராணுவம் அப்படின்னா ராணுவ பயிற்சியிலேருந்து விடுவிக்கப்பட்ட சான்று இருக்கணும். ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எது வந்தால் இருந்தாலும் ஓகே. அந்த முன்னாள் ராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரிசு சேர்ந்தவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா முன்னாள் ராணுவத்தை நலத்துறை அலுவலரால் வழங்கப்பட்ட ராணுவ வீரரின் வாரிசு வாரிசுக்கான சான்று இருக்கணும். அந்த கலப்பு திருமணம் அப்படின்னா சம்மந்தப்பட்ட வட்டாட்சியரால் வழங்கப்பட்ட சான்று இருக்கணும். ஸோ நில நன்கொடையாளர் அப்படின்னா சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியரால் வழங்கப்பட்ட சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கணும். ஓகேங்களா? முன்னுரிமை வேணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து இருக்கணும். ஸோ அப்ளை பண்ணுற பொறுத்த வரைக்கும் போஸ்ட்டில் தான் அப்ளை பண்ணணும். கொடுத்துருக்க அட்ரஸ் வந்து போஸ்ட் மூலயமா நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட்டாக ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலயமா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே முடிவடையுது. ஸோ அதுக்கு எங்கிட்ட நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஸோ வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? டேட்டுக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறீங்கன்னு நம்ம பார்த்தலாம். ஸோ இங்கே வந்து உங்கள் ஃபோட்டோ வச்சு ஃபோட்டோ ஒட்டி நேம் வந்து அட்ரஸ் போட்டுக்கோங்க. ஸோ விண்ணப்பிக்கின் பதவி பேர் என்ன? ஸோ அலுவலக உதவியாளர். அண்ட் விண்ணப்ப பெயர், தகப்பனார் மற்றும் கணவன் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி என்ன, நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோ கல்வி தகுதி இருக்கோ ஸோ நீங்கள் அவ்வளோதையும் வந்து போட்டுக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிடணும். ஓகேங்களா? பாலினம் என்ன, ஜென்ரல் என்ன அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து விண்ணப்பதாரின் சாதி சான்றிதழ், அது மதம் என்ன அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து விண்ணப்பதாரருக்கும் இட ஒதுக்கீடு ஸோ இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர முகவரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தகவல் அனுப்பப்பட வேண்டிய முகவரி, அந்த அட்ரஸையும் கொடுத்துக்கோங்க. ஸோ அதாவது உங்களுக்கு வந்து போஸ்ட்டில் என்ன லெட்டர் வந்துச்சு அப்படின்னா எந்த அட்ரஸ் வரணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ வேலைவாய்ப்பு பதிவு, ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும், அதுக்கான டீட்டெயிலும் கொடுக்கணும். ஸோ காவல்துறையில் ஏதாவது உங்களுக்கு வழக்கு இருக்கான்னு வழக்கு இருக்கான்னு கேட்டுருங்க. இல்லை இருந்தாலும் இல்லைன்னு போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இத்துடன் அனுப்பு அனுப்பு எத்தனை சான்றிதழ் மொத்தமாக அனுப்பியிருக்கீங்க அப்படின்னா அதை டோட்டலாக அவங்க போட்டுட்டு ஸோ ஒரு உறுதிமொழியும் கொடுத்துருக்காங்க. அது அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ போட்டு எல்லாத்தையும் ஒரு போஸ்ட் கவரில் போட்டு கொடுத்துருக்க அட்ரஸ் என்ன அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இங்கே இருக்குது. ஓகே, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, ஸோ கிண்டி சென்னை முப்பத்தி ரெண்டு அப்படின்ற அந்த அட்ரஸ் வந்து போஸ்ட் மூலியமாக நம்ம வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடை. ஸோ நிர்வாக அலுவலர், ஸோ வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, கிண்டி சென்னை முப்பத்தி ரெண்டு, இந்த அட்ரஸுக்கு போஸ்ட் மூலியம் அமைச்சிருங்க. ஸோ லிங்க் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பிடிஎஃப் லிங்க், அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் படிச்சு பார்த்து இது வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ மறக்காம வீடியோ உங்க நமக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் இன்ட்ரெஸ்டிங் ஜாப்ஸ் வந்து ஒவ்வொரு அப்படி நீங்கள் உடனே தெரிஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலோட ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் இன்னொரு வேலை பகுதி மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய்.